திருச்சிற்றம்பலம். இறைவன் உருவம் கொள்ளுதலால் போந்த பயன் கூறுகின்ற சிவஞான சித்தியார் விருத்தப்பா பின்வருமாறு. ஆரணம் ஆகமங்கள் அருளினால் உருவு கொண்டு காரணன் அருளானாகில் கதிப்பவர் இல்லையாகும். நாரணன் முதலாய் உள்ள சுரர் நரர் நாகர்க்கெல்லாம் சீரணி குரு சந்தானச் செய்தியும் சென்றிடாவே. இந்த திருவிருத்தத்தை பின்வருமாறு கொண்டு கூட்ட வேண்டும். காரணன் அருளினால் உருவு கொண்டு ஆரணம் ஆகமங்கள் அருளானாகில் கதிப்பவர் இல்லையாகும். இதற்குரிய பொழிப்புரை: உயிர்க்கு தன் உடம்பை தொழில்படுத்துதற்கு வேறொரு வடிவம் வேண்டாதவாறு போல, அனாதி முத்த சித்துருவாகிய முதல்வனுக்கு தன் வடிவமாகிய உலகத்தைத் தொழில்படுத்துதல் பொருட்டு வேறொரு வடிவம் வேண்டப்படுவது அன்று. ஆயினும் அம்முதல்வன் கருணையினால் திருவுருக்கொண்டு வேதாகமங்களை முறைப்பட அருளிச் செய்யவில்லை என்றால், நேராகவும் பிறிதொரு வடிவத்தில் மறைந்து நின்றும் அறிவித்தால் அறியும் தன்மையுடைய பிரளயாகலர் சகலர் எனும் உயிர் வர்க்கங்கள் பொருளியல்பு உணர்ந்து வீடு பேறு அடைதல் இல்லையாகும். அதுவன்றி திருமால் முதலிய தேவர்க்கும் மானுடர்க்கும் நாகர் முதலியோர்க்கும் மிக்க சிறப்புடைய குரு பரம்பரையின் வைத்து அருளுதலும் செல்லாவாம். ஆதலின் திருமேனி உறுதியாக வேண்டப்படும். இச்செய்யுளால் பிரளயாகலர்க்கு மான், மழு, சதுர்புஜம் முதலிய தடத்த திருமேனி கொண்டு முன்னின்று உணர்த்துதலும், சகலர்க்கு அவர் வடிவம் போலவே வடிவில் மறைந்து நின்று உணர்த்த வேண்டுதலால் அங்ஙனம் உணர்த்தும் முறையில் நூல் இன்றியமையாது வேண்டப்படும் ஆதலால் அந்நூல் செய்தலும் ஆகிய இவற்றிற்கும் குரு பரம்பரை வருதற்கு திருமேனி உறுதியாக வேண்டப்படும் என உணர்த்தியவாறாம். கதிப்பவர் என்றால் கதி அடைபவர் என்று பொருள். விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர் என்று ஆன்ம வர்க்கம் மூன்று வகைப்படும். அவை முன்னர் 8ஆம் சூத்திரத்தில் கூறுகின்றார். சிவஸ்ரீ அருணந்தி சிவாச்சாரியார் அருளிச் செய்த சிவஞான சித்தியார் சுபக்கம் மூலமும் உரையும் என்னும் நூலிலிருந்து இதற்கு திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்து திராவிட மாபாடிய கர்த்தராகிய மாதவ சிவஞான யோகிகள் அருளிய உரையை தழுவி திருவாவடுதுறை ஆதீன சைவ பிரச்சாரகரும் தேவக்கோட்டை சிவாகம சித்தாந்த பரிபாலன சங்கத்து சித்தாந்த சாத்திர போதகருமாகிய தூத்துக்குடி போ. முத்தையா பிள்ளை அவர்கள் எழுதிய பொழிப்புரையில் இவ்வாறு அருளப்பட்டிருக்கின்றது. திருச்சிற்றம்பலம்.